45 வருஷம் தூங்காம கூட கண்டுபிடிச்சது தான் இந்த Magic ஸ்ப்ரே. இப்பவே இந்த Magic ஸ்ப்ரேவை யாரையாச்சும் வச்சு டெஸ்ட் பண்ணி பாக்குறோம் அப்படின்னு ஒரு ஓரமா உட்காந்துட்டு இருந்தா அந்த பொண்ணு. அந்த டைம் பார்த்து நம்ம டீம் பசங்க வந்துட்டாங்க. அவங்க எல்லாரும் ஏமாத்தி, ஏமா இந்த சென்ட்ல ஏதாச்சும் வாசனை வருதா பாருங்க அப்படின்னு எல்லாரும் கையிலையும் அடிச்சு மோர விட்டுட்டாங்க. நம்ம டீம் பசங்களும் கெச்சா போதுன்னு மூக்குல வச்சு உஞ்சிட்டானுங்க. ஆனா ஒருத்த மட்டும் இதை ஸ்மெல் பண்ணி பார்க்கவே இல்லை. ஏன்னா மத்தவங்களோட ஆக்டிவிட்டிஸ் மாறத அவன் பார்த்துட்டான். பார்த்த உடனே அந்த சென்ட்டை தொடச்சிட்டான். அடுத்த கொஞ்ச நேரத்திலே என்னோட டீம் பசங்க எல்லாருமே கிறுக்காயிட்டானுங்க. இங்க பாருங்களேன், குப்பையெல்லாம் அள்ளி தலைமையிலே போட்டுக்கிறாங்க. இதை எல்லாத்தையும் வாட்ச் பண்ண ஒருத்தன் என்கிட்ட இதை சொல்லியே ஆகணும்னு ஓடி வந்தான்.
Oh my God.
அவன் வந்து சொன்னதுமே எனக்கு ஷாக் ஆயிருச்சு. வந்து பார்த்தா என் தங்கச்சி பைத்திய மாதிரி நின்னுட்டு இருக்கா. என்னடா இது கடவுளே, பாப்பா என்னடி ஆச்சு உனக்கு அப்படின்னா, நீ யாரு அப்படின்னு கேக்குறா. எனது யாரா, ஏய் லூசானி மென்டல் அப்படின்னு அடிச்ச உடனே என்னைய பிடிச்சி கடிக்க ஆரம்பிச்சுட்டா. ஏ சி சனினே விடு அப்படின்னு பயத்திலேயே பேதி ஆவ ஆவ பிச்சின்னு ஓடிவிட்டோம்.